அனைவருக்கும் வணக்கம். வாகன ஓட்டிகளுக்கு ஒரு முக்கியமான அறிவிப்பு வெளியாகியுள்ளது. இந்தியா முழுவதும் இன்று முதல் அமலாக உள்ள அந்த முக்கியமான அறிவிப்பை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்பிளையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சுங்க கட்டணம் வசூல் செய்யும் fastag முறையில் கொண்டு வரப்பட்டுள்ள புதிய நடைமுறைகள் இன்று முதல் அமலுக்கு வருகின்றன. தேசிய மற்றும் மாநில நெடுஞ்சாலைகளில் சுங்கச்சாவடிகள் அமைக்கப்பட்டு சுங்க கட்டணம் வசூல் செய்யப்பட்டு வருகிறது. இவ்வாறு சுங்க கட்டணம் செலுத்தும் போது காத்திருப்பதை குறைக்கவும் மோசடிகளை தடுக்கவும் fastag முறை கடந்த இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்டது. ஆனால் ஆரம்பத்தில் பெரிய அளவில் மக்களிடம் வரவேற்பு இல்லாமல் இருந்தது. இந்த நிலையில்தான் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு ஜனவரி ஒன்றாம் தேதி முதல் fastag முறை கட்டாயமாக்கப்பட்டது. இதன்படி தேசிய payment corporation of India N P C I மூலம் வழங்கப்படும் fastag sticker வாகனங்களில் ஒட்டப்பட்டு அதன் வாயிலாக நேரடியாக வங்கி கணக்கிலிருந்து சுங்க கட்டணம் வசூலிக்கப்பட்டது. தற்போது fastag சேவையை பல்வேறு வங்கிகளும் வழங்கி வருகின்றன. இந்த நிலையில்தான் N P C I எனப்படும் தேசிய பண பரிவர்த்தனை வாரியம் fastag தொடர்பான சில புதிய நடைமுறைகளை அறிவித்துள்ளது. இந்த புதிய நடைமுறைகள் இன்று முதல் அமலுக்கு வருகின்றன. இதன்படி fastag பயன்படுத்துவோர் கேஒய்சி எனப்படும் தங்களுடைய சுய விவர குறிப்புகளை கட்டாயம் பதிவேற்ற வேண்டும். வரும் அக்டோபர் முப்பத்தோராம் தேதிக்குள் இந்த விவரங்களை fastag சேவை வழங்கும் நிறுவனங்கள் பெற்று பதிவேற்ற வேண்டும். அவ்வாறு கேஒய்சி அப்டேட் செய்யாத fastag செல்லாதாகிவிடும். கடந்த மூன்று முதல் ஐந்து ஆண்டுகளுக்குள் fastag வாங்கியவர்கள் கேஒய்சி அப்டேட் கட்டாயம் செய்ய வேண்டும். ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு fastag வாங்கியவர்கள் அதனை புதிதாக மாற்றிக்கொள்ள வேண்டும். வாகனங்களின் பதிவு எண், சேசிஸ் எண்களை fastag உடன் இணைக்க வேண்டும். மேலும் ஒவ்வொரு ஃபாஸ்டேக்கும் கண்டிப்பாக வாகனத்தின் உரிமையாளரின் மொபைல் போன் எண்ணுடன் இணைக்கப்பட்டிருக்க வேண்டும். மேலும் fastag வழங்கும் நிறுவனங்கள் வாகனங்களில் தெளிவான முகப்பு மற்றும் பின்புற புகைப்படங்களை அப்டேட் செய்திருக்க வேண்டும் என அந்த இதில் குறிப்பிடப்பட்டுள்ளது.